அந்த இரவு நேரத்தை நினைத்து பாருங்கள். நீங்கள் படுக்கையில் படுத்திருக்கிறீர்கள், கண்களை மூடிக்கொள்ள உள்ளீர்கள். உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் தூங்கும் போதும் பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கும். நீங்கள் நாள் முழுவதும் பெற முயற்சிப்பதே இப்போது உங்கள் உணர்வு கொள்ளளவில் முயற்சியின்றி அமர்ந்துவிடும். இன்று இரவு நீங்கள் எதுவும் செய்யாதீர்கள், சிந்தியாதீர்கள், போராடாதீர்கள். வெறுமனே கேளுங்கள், அனுமதியுங்கள் மற்றும் உணருங்கள். ஒவ்வொரு மூச்சிலும் பிரபஞ்சம் உங்கள் நோக்கங்கள், ஆசைகள் மற்றும் ஆற்றலை உறிஞ்சிக் கொள்கிறது. மேலும் இந்த செயல்முறை தொடங்கிவிட்டது. அமைதியாக, சக்தி வாய்ந்த மற்றும் நிறுத்த முடியாதது. தயாராகுங்கள், ஏனெனில் இந்த இரவு உங்கள் உண்மையை மாற்றக்கூடும். உங்களுக்கு தெரியுமா, இரவின் ஒவ்வொரு கணமும் தூக்கம் நிறைவதற்கு மட்டுமல்ல. நீங்கள் தூங்கும்போது உங்கள் உணர்வு கொள்ளளவு மனம் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். பகலில் சிந்தித்து புரிந்து கொள்ள முடியாதது இரவில் முயற்சியின்றி நிகழத் தொடங்கும். பிரபஞ்சமும் அந்த நேரத்தில் மிகவும் பதிலளிக்கக்கூடியதாக இருக்கும். அது உங்கள் நோக்கங்கள், சிந்தனைகள் மற்றும் ஆற்றலை கேட்கிறது மற்றும் அதன்படி மாற்றங்கள் தொடங்குகின்றன. ஆனால் பெரும்பாலான மக்கள் இதை புறக்கணிக்கிறார்கள். அவர்கள் நாள் முழுவதும் சிக்கல்களில் சிக்கிக் கொள்கிறார்கள். இரவில் தூங்குவதற்கு முன் மனதை அதிகமாக சிந்திக்க விடுகிறார்கள். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இரவின் ரகசியத்தை சொல்கிறேன். பிரபஞ்சம் வெறுமனே கேட்டுக்கொண்டே உங்களுக்காக வேலை செய்கிறது. கண்களை மூடுங்கள், ஓய்வாக இருங்கள் மற்றும் மெதுவாக அனுமதியுங்கள் என்று இந்த இரவு வெளிப்பாடு தொடங்குகிறது. நீங்கள் நாள் முழுவதும் முயற்சி செய்தீர்கள், வேலை செய்தீர்கள், சிந்தித்தீர்கள், திட்டமிட்டீர்கள், ஆனாலும் எதுவும் முழுமையடையவில்லை என்று தோன்றுகிறது. நீங்கள் தனியாக இல்லை. எங்களில் பெரும்பாலோர் இதை உணர்கிறோம். சில நேரங்களில் முயற்சி இருந்தும் வெற்றி தொலைவில் உள்ளது என தெரிகிறது. சில நேரங்களில் பிரபஞ்சம் என்னுடன் இல்லை என்று தெரிகிறது. இரவில் நீங்கள் தூங்கும்போது எண்ணங்கள் ஒருபோதும் முடிவதில்லை. ஆனால் இவை அனைத்தும் தற்காலிகமானவை. பிரபஞ்சம் மறக்காது. பிரபஞ்சம் ஒவ்வொரு சிறிய படி மற்றும் ஆற்றலையும் கண்காணிக்கிறது. வெறுமனே உங்களுக்கு இரவின் சரியான நேரத்தில் ஓய்வெடுக்க வேண்டியதும் உணர்வு கொள்ளளவை அனுமதிக்க வேண்டியதும் அவசியம். இதை நீங்கள் புரிந்து கொண்டால் உங்கள் ஆற்றல், நோக்கங்கள் மற்றும் எண்ணங்கள் இன்னும் பிரபஞ்சத்துடன் செயல்படுவதை நீங்கள் உணர்வீர்கள். கொஞ்சம் நம்பிக்கை வையுங்கள். நீங்கள் நினைத்தது, நீங்கள் விரும்பியது, அது இன்னும் செயல்பாட்டில் உள்ளது. இந்த வீடியோவில் நாம் மெதுவாக அந்த கட்டத்திற்கு செல்வோம். அங்கு நீங்கள் முற்றிலும் வசதியாக அமர்ந்து பிரபஞ்சம் தனது வழியில் வேலையை தொடங்கும். பிரபஞ்சத்தை வேலை செய்ய விடுங்கள் என்னும் கருத்து. இப்போது மெதுவாக இதை புரிந்து கொள்ளுங்கள். பகலில் நீங்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த விரும்புகிறீர்கள். வேலை, உறவுகள், பணம், வாய்ப்புகள் எல்லாவற்றிலும் உங்கள் கை வைக்க விரும்புகிறீர்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், நாம் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சிக்கும் போது ஆற்றல் தடுக்கப்படுகிறது. பிரபஞ்சமும் அந்த முயற்சியை எதிர்க்கிறது. இரவில் நிலைமை வேறுபட்டது. நீங்கள் தூங்கும்போது மற்றும் உங்கள் மனதிற்கு ஓய்வு கொடுக்கும்போது பிரபஞ்சம் மிகவும் இயற்கையான மற்றும் முயற்சியின்றி வேலை செய்கிறது.
சிந்தியாதீர்கள், கட்டாயப்படுத்தாதீர்கள், வெறுமனே அனுமதியுங்கள். நீங்கள் ஆற்றங்கரையில் நின்று தண்ணீர் ஓடுவதை பார்ப்பது போல பிரபஞ்சம் உங்களுக்காக தனது வேலையை செய்கிறது. இது மாயமல்ல, இது இயற்கையின் விதி மற்றும் உணர்வு கொள்ளளவு இணைப்பு ஆகும். நீங்கள் ஓய்வெடுக்கும்போது உணர்வு கொள்ளளவு ஏற்கக்கூடியதாக இருக்கும் மற்றும் பிரபஞ்சம் முயற்சியின்றி பதிலளிக்கும். அதனால்தான் இரவு வெளிப்பாடு மிகவும் சக்தி வாய்ந்தது. உங்கள் நோக்கங்கள், நன்றியுணர்வு மற்றும் ஆற்றல் தானாகவே, நுட்பமாகவே மற்றும் முயற்சியின்றி வேலை செய்யத் தொடங்குகிறது. இன்று இந்த கட்டத்தில் நீங்கள் வெறுமனே ஓய்வெடுக்க வேண்டும். எந்த பதற்றமும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. உணர்வு கொள்ளளவு மற்றும் பிரபஞ்சத்திற்கு இடையிலான வேலையிடம் ஆகும் உங்கள் உணர்வு கொள்ளளவு இப்போது ஏற்கக்கூடியதாக உள்ளது. நீங்கள் எந்த நேர்மறையான ஆற்றல் மற்றும் நன்றியுணர்வை உணர்கிறீர்களோ அது பாதுகாப்பாக உறிஞ்சப்பட்டு ஒருங்கிணைக்கப்படுகிறது. நீங்கள் எந்த தவறும் செய்யவில்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சரியான இடத்தில் இருக்கிறீர்கள். பிரபஞ்சத்தின் ஓட்டம் இப்போது உங்களுடன் செயல்படுகிறது. இப்போது மெதுவாக உங்களை உள்ளிருந்து மென்மையாக சொல்லுங்கள், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் அனுமதிக்கிறேன், பிரபஞ்சம் எனக்காக முயற்சியின்றி வேலை செய்கிறது. ஒவ்வொரு மூச்சிடும் இந்த நம்பிக்கை ஆழப்படுகிறது. ஒவ்வொரு களத்திலும் நீங்கள் கட்டுப்பாட்டை விட்டுவிட்டு பிரபஞ்சம் தனது வழியில் எல்லாவற்றையும் கையாளும் என்ற உணர்வு உள்ளது. இது இரவு வெளிப்பாடு என்பது நீங்கள் பாதுகாப்பாகவும் நிதானமாகவும் இருந்தாலேயே பார்வையாளர்களுக்கு உணர வைக்கிறது. எந்த முயற்சியும் இல்லை, எந்த போராட்டமும் இல்லை, வெறுமனே அனுமதித்தல் மற்றும் நம்பித்தல். இப்போது நீங்கள் மெதுவாக இந்த கட்டத்தில் நம்பிக்கை நிலைக்குள் நுழைகிறீர்கள். பிரபஞ்சமும் உணர்வு கொள்ளளவும் ஒன்றாக உங்களுக்காக வேலை செய்கின்றன. உடல் முடக்கு. இப்போது மெதுவாக உங்கள் கண்களை மூடி உங்கள் உடலை உணரத் தொடங்குங்கள். முதலில் தலையில் தொடங்குங்கள். நெற்றியில் உள்ள பதற்றத்தை விடுங்கள். கண்களையும் தாடையையும் ஓய்வெடுக்க விடுங்கள். பிறகு மெதுவாக தோள்பட்டை நோக்கி வாருங்கள். அவற்றின் வசைகளை தளர விடுங்கள். ஒவ்வொரு மூச்சிடும் பதற்றம் வெளியேறுவதை உணருங்கள். இப்போது மார்பு மற்றும் வயிற்றில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு மூச்சும் மெதுவாக உள்ளேயும் வெளியேயும் செல்கிறது. ஒவ்வொரு மூச்சு இழுப்பும் ஆற்றலை நிரப்புகிறது. ஒவ்வொரு மூச்சு வெளியேற்றமும் பதற்றத்தை வெளியேற்றுகிறது. பிறகு மெதுவாக கைகள், முழங்கைகள் மற்றும் விரல்களை தளரவிடுங்கள். பிரபஞ்சம் மெதுவாக உங்கள் கைகளுக்கு ஆற்றலை அனுப்புவது போல. இப்போது கால்கள் மற்றும் பாதங்களை தளரவிடுங்கள். ஒவ்வொரு தசையும் முற்றிலும் அமைதியாகவும் ஏற்கக்கூடியதாகவும் உள்ளது. உடலின் ஒவ்வொரு பகுதியும் உணர்வு கொள்ளளவை உறிஞ்சுவதற்கு தயாராக உள்ளது. இந்த கட்டத்தில் உடலும் மனமும் ஒன்றாக மூடத் தொடங்குகின்றன. செயலில் இருந்த எண்ணங்கள் மங்கிவிட்டன. வெறுமனே நிலைத்தன்மை மற்றும் உள்ளமைதி மட்டுமே எஞ்சியுள்ளது. பிரபஞ்சம் முயற்சியின்றி உங்கள் உணர்வு கொள்ளளவுடன் செயல்படுகிறது. ஒவ்வொரு மூச்சிடும் உணருங்கள். உடல் இப்போது எடையற்ற மற்றும் ஆழமாக நிதானமாக உள்ளது. ஒவ்வொரு தசையும் ஒவ்வொரு கலமும் இப்போது நேர்மறை ஆற்றல் மற்றும் சீரமைப்பை உறிஞ்சுவதற்கு தயாராக உள்ளது.
வெறுமனே அனுமதியுங்கள், கவனியுங்கள் மற்றும் இந்த உடல் முடக்கு உங்களுக்கு இரவு வெளிப்பாட்டிற்கு சரியான நிலையை உருவாக்குவதை உணருங்கள். மூச்சு ஒத்திசைவு. இப்போது மெதுவாக உங்கள் சுவாசத்தில் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு மூச்சு இழுப்பும் வெளியேற்றமும் உடல் மற்றும் மனம் இரண்டிலும் பாய்கிறது. ஒவ்வொரு மூச்சு உள்ளிழுப்புடனும் புதிய ஆற்றல் உள்ளே வருகிறது. ஒவ்வொரு மூச்சு வெளியேற்றத்துடனும் பதற்றம் மற்றும் தேவையற்ற எண்ணங்கள் வெளியேறுகின்றன. மெதுவாக உங்கள் சுவாசத்தை இயற்கையாகவும் மென்மையாகவும் மாற்றுங்கள். 4 வினாடிகள் உள்ளிழுப்பது, 6 வினாடிகள் வைத்திருப்பது விருப்பமானது இருந்தால். 6 முதல் 8 வினாடிகள் மெதுவாக வெளியேற்றவும். ஒவ்வொரு சுழற்சியுடனும் மனம் அமைதியாகவும் மையப்படுத்தப்பட்டதாகவும் மாறுவதை உணருங்கள். உணர்வு கொள்ளளவு இப்போது முழுமையாக ஏற்கக்கூடியதாக உள்ளது. பிரபஞ்சத்தின் முயற்சியற்ற ஆதரவு உங்களுடன் ஒத்திசைக்கிறது. இப்போது கற்பனை செய்து பாருங்கள், சுவாசத்துடன் ஒவ்வொரு மூச்சு உள்ளிழுப்பும் பிரபஞ்சத்தின் நேர்மறையான ஆற்றலை கொண்டு வருகிறது. ஒவ்வொரு மூச்சு வெளியேற்றமும் உங்களுக்குள் இருந்து எதிர்மறை மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை வெளியேற்றுகிறது. மெதுவாக இந்த தாளம் தானாகவே ஆகிறது. உங்கள் மனம் வெறுமனே ஓட்டத்திலும் அமைதியிலும் உள்ளது. உடல் மற்றும் உணர்வு கொள்ளளவு முழுமையாக சீரமைக்கப்பட்டு தயாராக உள்ளது. ஒவ்வொரு மூச்சிலும் இரவு வெளிப்பாடு இப்போது மென்மையாக செயல்படுத்தப்படுவதை உணருங்கள். நீங்கள் வெறுமனே அனுமதிக்கிறீர்கள், கட்டுப்பாட்டை விட்டுவிடுகிறீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக முயற்சியின்றி வேலை செய்கிறது. வெறுமனே அனுமதியுங்கள், கவனியுங்கள் மற்றும் இந்த மூச்சு ஒத்திசைவு உங்களுக்குள் ஆழமான உள் அமைதி சீரமைத்து மற்றும் ஏற்கக்கூடிய நிலையை கொண்டு வருகிறது என்பதை உணருங்கள். எண்ணங்கள் அனுமதி. இப்போது மெதுவாக இதை உணருங்கள். உங்கள் மனதில் வரும் எந்த எண்ணங்களையும் நீங்கள் எதிர்க்க வேண்டியது இல்லை, அவற்றை மாற்ற வேண்டியது இல்லை. வெறுமனே அவற்றை கவனித்து அனுமதியுங்கள். ஒவ்வொரு எண்ணமும் நேர்மறையாக இருந்தாலும் சரி, எதிர்மறையாக இருந்தாலும் சரி, இப்போது வெறுமனே ஒரு ஆற்றல் சமிக்ஞையாக மாறுகிறது. பழைய கவலைகள், மன அழுத்தம் மற்றும் சந்தேகங்கள் மெதுவாக மறைகின்றன. ஒவ்வொரு மூச்சு உள்ளிழுப்புடனும் பிரபஞ்சம் அந்த சமிக்ஞைகளை பெறுவதை நீங்கள் அனுமதிக்கிறீர்கள். ஒவ்வொரு மூச்சு வெளியேற்றத்துடனும் நீங்கள் விடுவிக்கிறீர்கள், கட்டுப்பாட்டை விட்டுவிடுகிறீர்கள். இப்போது நீங்கள் உங்களை மென்மையாக சொல்லலாம், நான் அனுமதிக்கிறேன், எல்லாவற்றையும் பிரபஞ்சத்தின் ஓட்டத்தில் விட்டுவிடுகிறேன். என் எண்ணங்கள் இப்போது எனக்காக வேலை செய்கின்றன. இந்த கட்டத்தில் பார்வையாளர்கள் உணர்கிறார்கள், நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், நான் எதுவும் செய்ய வேண்டியது இல்லை, எல்லாம் சரியாக நடக்கிறது. உணர்வு கொள்ளளவு ஏற்கக்கூடியதாக உள்ளது. பிரபஞ்சம் முயற்சியின்றி வேலை செய்கிறது. ஒவ்வொரு மூச்சுடனும் இந்த அனுமதி ஆழமாகிறது. மனம் இப்போது மௌனத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. எண்ணங்கள் இப்போது உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை, ஆனால் பிரபஞ்சத்தின் ஓட்டத்தில் உள்ளன. வெறுமனே அனுமதியுங்கள், கவனியுங்கள் மற்றும் இந்த எண்ண அனுமதி உங்களை முழுமையான உள் சரணடைதல், அமைதி மற்றும் இரவு வெளிப்பாட்டிற்கு தயார்படுத்துகிறது என்பதை உணருங்கள்.
அடையாளம் விடுதல். இப்போது மெதுவாக நீங்கள் ஒரு கவனிப்பாளர் மட்டுமே என்பதை உணருங்கள். உங்கள் தினசரி அடையாளம், நான் மன அழுத்தத்தில் இருக்கிறேன், நான் முயற்சி செய்கிறேன், நான் முற்றிலும் தயாராக இல்லை, மெதுவாக மறைகிறது. நீங்கள் இப்போது வெறுமனே நிலைத்தன்மை மற்றும் விழிப்புணர்வில் வாழ்கிறீர்கள். பாத்திரங்கள், லேபிள்கள், அச்சங்கள் அனைத்தும் மென்மையாக மாறுகின்றன. ஒவ்வொரு மூச்சுடனும் இந்த இழப்பு ஆழமாகிறது. உங்கள் உணர்வு கொள்ளளவு இப்போது முழுமையாக ஏற்கக்கூடியதாக உள்ளது. நேர்மறை உறுதிமொழிகள் மற்றும் இரவு வெளிப்பாடு முயற்சியின்றி அமர்ந்துவிட்டது. இப்போது உங்களை மென்மையாக சொல்லலாம், நான் ஒரு கவனிப்பாளர் மட்டுமே, நான் என்னை அனுமதிக்கிறேன், என் மனமும் பிரபஞ்சமும் சீரமைக்கப்படுகின்றன. இந்த கட்டத்தில் பார்வையாளர்கள் உணர்கிறார்கள், உள் எதிர்ப்பு குறைகிறது, மனம் அமைதியாகவும் திறந்ததாகவும் உள்ளது. பிரபஞ்சம் முயற்சியின்றி வேலை செய்கிறது. ஒவ்வொரு மூச்சு உள்ளிழுப்புடனும் நீங்கள் புதிய சீரமைப்பு மற்றும் நேர்மறையான ஆற்றலை பெறுகிறீர்கள். ஒவ்வொரு மூச்சு வெளியேற்றத்துடனும் நீங்கள் பழைய லேபிள்கள், பயங்கள் மற்றும் மன அழுத்தத்தை விடுவிக்கிறீர்கள். வெறுமனே அனுமதியுங்கள், கவனியுங்கள் மற்றும் இந்த அடையாள இழப்பு உங்கள் உணர்வு கொள்ளளவில் இரவு வெளிப்பாட்டிற்கு சரியான இடத்தை உருவாக்குகிறது என்பதை உணருங்கள். இரவு பிரபஞ்ச செயல்படுத்தல். இப்போது மெதுவாக பிரபஞ்சம் மெதுவாக செயல்படுவதை உணருங்கள். நீங்கள் தூங்கும்போது உங்கள் உணர்வு கொள்ளளவு மிகவும் ஏற்கக்கூடிய கட்டத்தில் உள்ளது. உங்கள் நோக்கங்கள், நேர்மறை ஆற்றல் மற்றும் நன்றியுணர்வு பிரபஞ்சத்தை முயற்சியின்றி அடைகின்றன. ஒவ்வொரு மூச்சிலும் உணருங்கள், பிரபஞ்சம் இப்போது உங்களுக்காக அனைத்து வேலைகளையும் செய்கிறது. நீங்கள் பகலில் நினைத்து விரும்புவது இப்போது உணர்வு கொள்ளளவு மற்றும் பிரபஞ்சத்தின் ஓட்டத்தில் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இப்போது உங்களை மென்மையாக சொல்லலாம், பிரபஞ்சம் எனக்காக முயற்சியின்றி வேலை செய்கிறது. எனது நோக்கங்களும் ஆசைகளும் சரியாக சீரமைக்கப்படுகின்றன. நான் அனுமதிக்கிறேன், நம்புகிறேன். இந்த கட்டத்தில் பார்வையாளர்கள் உணர்கிறார்கள், மனம் முழுமையாக அமைதியாகவும் சீரமைக்கப்பட்டதாகவும் உள்ளது. உடல் மற்றும் உணர்வு கொள்ளளவு ஏற்கக்கூடியதாக உள்ளது. பிரபஞ்சத்தின் முயற்சியற்ற ஆதரவு இப்போது உண்மையான மற்றும் செயலில் உள்ளதாக உணரப்படுகிறது. ஒவ்வொரு மூச்சு உள்ளிழுப்புடனும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் உள்ளே வருகிறது. ஒவ்வொரு மூச்சு வெளியேற்றத்துடனும் பழைய பதற்றங்களும் எதிர்ப்புகளும் வெளியேறுகின்றன. வெறுமனே அனுமதியுங்கள், கவனியுங்கள் மற்றும் இந்த இரவு பிரபஞ்ச செயல்படுத்தல் உங்களுக்குள் உணர்வு கொள்ளளவு மறுநிரலமைப்பு மற்றும் வெளிப்பாட்டு ஓட்டத்தை தொடங்குகிறது என்பதை உணருங்கள். உறுதிமொழிகளுக்கு மாற்றம். இப்போது மெதுவாக நீங்கள் உறுதிமொழிகளுக்கு தயாராக இருப்பதை உணருங்கள். எந்த கட்டாயமும் இல்லை, எந்த அழுத்தமும் இல்லை, இயற்கையான மாற்றம் மட்டுமே. ஆறு தனது வழியை கண்டுபிடிப்பது போல. மெதுவாக உள்ளிருந்து உங்களை சொல்லுங்கள், நான் அனுமதிக்கிறேன், நான் திறந்திருக்கிறேன், பிரபஞ்சம் எனக்காக வேலை செய்கிறது. ஒவ்வொரு மூச்சுடனும் இந்த மாற்றம் ஆழமாகிறது. மனம் இப்போது அமைதியாகவும் ஏற்கக்கூடியதாகவும் உள்ளது. உடல் முழுவதும் நிரநாளம் உள்ளது. உணர்வு கொள்ளளவு இப்போது நேர்மறை ஆற்றல் மற்றும் நோக்கங்களை உறிஞ்சத் தயாராக உள்ளது. இப்போது நீங்கள் மெதுவாக உணர்வீர்கள், உறுதிமொழிகள் மெதுவாக உங்களுக்குள் அமரத் தொடங்குகின்றன. பிரபஞ்சமும் உணர்வு கொள்ளளவும் ஒன்றாக தானியங்க சீரமைப்பை உருவாக்குகின்றன. இரவு வெளிப்பாடு இப்போது நேர் நேரத்தில் தொடங்கிவிட்டது. இந்த கட்டத்தில் பார்வையாளர்கள் உணர்கிறார்கள் அமைதி, நம்பிக்கை மற்றும் பாதுகாப்பான உள் எதிர்ப்பு. குறைந்த இரவு உறுதிமொழிகள் முயற்சியின்றி ஒருங்கிணைக்கப்படுகின்றன. வெறுமனே அனுமதியுங்கள், கவனியுங்கள் மற்றும் இந்த மாற்றம் உங்களை உறுதிமொழிகள் மற்றும் உணர்வு கொள்ளளவு மறுநிரலமைப்பின் சரியான நிலைக்கு கொண்டு செல்கிறது என்பதை உணருங்கள். தூக்க உறுதிமொழிகள் தொகுப்பு 1. இப்போது மெதுவாக கேளுங்கள் மற்றும் உணருங்கள். இந்த உறுதிமொழிகள் உங்கள் உணர்வு கொள்ளளவில் ஆழமாக அமர்ந்து கொள்கின்றன. நான் முற்றிலும் பாதுகாப்பாகவும் பாதுகாக்கப்பட்டவராகவும் இருக்கிறேன். பிரபஞ்சம் எப்போதும் எனக்காக வேலை செய்கிறது. நான் முயற்சியின்றி என் ஆசைகளை ஈர்க்கிறேன். என் ஆற்றலும் நோக்கங்களும் இப்போது சரியான சீரமைப்பில் உள்ளன. நான் அனுமதிக்கிறேன், நம்புகிறேன். ஒவ்வொரு வரியிலும் மனமும் உடலும் முழுமையாக அமைதியாகவும் நிரணாலமாகவும் இருப்பதை உணருங்கள். எண்ணங்கள் மறைகின்றன. வெறுமனே நிலைத்தன்மை மற்றும் உணர்வுகள் மட்டுமே எஞ்சுகின்றன. உணர்வு கொள்ளளவு இப்போது இதை தானாக நம்பிக்கை மற்றும் ஒருங்கிணைப்பாக உறிஞ்சிக் கொள்கிறது. ஒவ்வொரு மூச்சிலும் இந்த உறுதிமொழிகளை உள்மீட்டும் செய்யுங்கள். அவற்றின் தாக்கம் மெதுவாக ஆழமடைகிறது. பிரபஞ்சமும் உணர்வு கொள்ளளவும் சேர்ந்து இரவு வெளிப்பாட்டை செயல்படுத்துகின்றன. இந்த கட்டம் மிகவும் லேசானது. எந்த அழுத்தமும் இல்லை, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. வெறுமனே அனுமதித்தல் மற்றும் உறிஞ்சுதல். வெறுமனே உணருங்கள், கவனியுங்கள் மற்றும் இந்த தூக்க உறுதிமொழிகள் தொகுப்பு 1 உங்களுக்குள் அமைதி, சீரமைப்பு மற்றும் உணர்வு கொள்ளளவு மறுநிரலமைப்பை பதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். முழு ஒலி மூடுதல். இப்போது மெதுவாக ஒலியை முற்றிலும் மூடவும். வெறுமனே அமைதியான நிலைத்தன்மை மற்றும் உள் விழிப்புணர்வில் இருங்கள். எந்த வார்த்தைகளும் இல்லை, எந்த வழிமுறைகளும் இல்லை. வெறுமனே சுவாசம், நிலைத்தன்மை மற்றும் பிரபஞ்ச ஆற்றல். ஒவ்வொரு மூச்சு உள்ளிழுப்புடனும் உணருங்கள். உறுதிமொழிகள் மற்றும் நேர்மறை நோக்கங்கள் இப்போது ஆழமாக உணர்வு கொள்ளளவில் அமர்ந்து கொள்கின்றன. பிரபஞ்சம் முயற்சியின்றி உங்களுக்காக வேலை செய்கிறது. ஒவ்வொரு மூச்சு வெளியேற்றத்துடனும் உணருங்கள். மனமும் உடலும் முழுமையாக அமைதியாகவும் சீரமைக்கப்பட்டதாகவும் உள்ளன. பழைய தந்திரங்கள், சந்தேகங்கள் மற்றும் மன அழுத்தம் மெதுவாக மறைகின்றன. இந்த கட்டத்தில் பார்வையாளர்கள் உணர்கிறார்கள் உள் சமாதானம் மற்றும் அமைதி. உணர்வு கொள்ளளவு இப்போது இரவு வெளிப்பாட்டு முறையில் முழுமையாக செயல்படுகிறது. பிரபஞ்சமும் உணர்வு கொள்ளளவும் ஒன்றாக ஒருங்கிணைக்கப்படுகின்றன. வெறுமனே அனுமதியுங்கள், கவனியுங்கள் மற்றும் இந்த நிறைவு அமைதி கட்டம் உங்கள் உணர்வு கொள்ளளவில் ஆழமான சீரமைப்பு மற்றும் முயற்சியற்ற இரவு வெளிப்பாட்டிற்கு தயார்படுத்துகிறது. உண்மையான சீரமைப்பு. இப்போது மெதுவாக உங்கள் உணர்வு கொள்ளளவும் பிரபஞ்சமும் சரியாக சீரமைக்கப்படுவதை உணருங்கள்.